ஏய் தனி
இது என்ன கிடாண்ணா?
நாட்டுக்குட்டி நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி. பல்லு எத்தனைண்ணா?
பல் போடல.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
பத்து ரூபாய்க்கு வாங்கிருக்கு. பத்து ரூபா.
ஆ, பத்தாயிரம் வாங்கியிருக்கீங்களா?
பத்தாயிரம்.
வளர்க்கவா?
ஆ வளர்க்க வளர்க்குறதேன்.
என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா? எவ்வளோ நாள் வளர்க்கணும் இதை?
இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கலாம்.
வளர்க்கணும். அப்போ என்ன ரேட்டுக்கு போகணும்?
அப்பா ப இருபது ரூபா
இருபதாயிரம். ஒரு வருஷத்தில் பத்தாயிரம் ரூபா லாபம் இருக்கு.
லாபம்.
எவ்வளோ கேட்டியண்ணா? எவ்வளோ கேட்டியா? பதினொன்றாயிரம்.
விடியா போட்டு கொடுத்து விடியா. தரமா கேட்டிருக்காரு விடியா, தரமா கேட்டிருக்காரு விடியா.
ஐயா விட்றா விட்றாண்டா.
விடியா விடியா போட்டேன் விடியா.
எவ்வளவு எவ்வளவு?
வாங்க கையில வா, விடியா போட்டேன்.
பன்னெண்டு ரூபாய்க்கு வராது.
ஏய்
ஆனா தானே விடுமா? என்ன கையை விடு கையை விட்டா வேற வே வேலை இருந்தா போங்க.
ஏய் விடியா, என் பேச்ச கையில கேட்டிருக்கா விடியா விடியா.
அவனுங்க எவ்வளோ கேட்டா கேளு, எவ்வளோ கேட்டாங்க?
ஏய்
நாகராஜ் கேட்டா அவனுக்கே இல்லைன்ட்டியா நீ என்னமா
ஏய் அந்த ஆளுக்கு விடியா, ரெண்டு சேர்த்து வாங்குறாள் ஒட்ட விடியா
வர இது அதில் போய் எவ்வளோ அந்த
விடியா. என் பேச்ச கையில விடியா, கைய கைய விடியா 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 வாங்கி சொல்றேன் அப்படி விடியா விடியா.
எவ்வளவு
அந்த ஆளு இல்ல காலு தான் அந்த ஆளு பூரா ஒண்ணு.
அது காய் கீழே தெரியாது, பார்த்துக்கங்க. பதிமூணு ரூபாய்க்கு வேணாம்.
எவ்வளோ கேட்டாருண்ணா?
தான்
பன்னெண்டு ஐநூறு பன்னெண்டாயிரத்துக்கு கேட்கிறாரு இவர்.
கேட்குறாங்க.
பன்ன பதிமூணாயிரத்துக்கு கேட்டாச்சுன்னு சொல்றாரு. நான் பன்னெண்டு ஐநூறு சொல்லலாம் அப்படின்னு விடியா அப்படின்றேன். அவர் பதிமூணு ரூபாய்க்கு கேட்கறாங்கன்றாரு. நான் பன்னெண்டு ஐநூறுக்கு விடுமா விடுமாமான்றேன்.
பதிமூணு ரூபாய்க்கு கேட்டது.
பன்னெண்டு ஐநூறு தானே கொடுத்துடலாம். அவர் இன்னொரு கறிக்கடைக்காரர் பன்னெண்டு ஐநூறு கேட்டிருந்திருக்காரு. அவர் பன்னெண்டு ரூபாய் கேட்கிறாரு. ஐநூறுரூவா சேர்ந்தா கொடுத்துருவாரு. அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஒன்று ஒன்று இருபத்தோரு ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
இருபத் எத்தனை பல்லுண்ணா?
நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு. பல்லு நாலு நாலு பல்லு, நாலு நாலு பல்லு, நாற்பத்தி ரெண்டாயிரம்.
நாலு நாலு பல்லு. நாற்பத்தி ரெண்டாயிரம். வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு ஒரு இருபத்தஞ்சு கிலோ விழுகும். மொத்த அடைக்கு இருபத்தஞ்சு கிலோ விழுகும்.
இது வழக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
இல்லை கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
கோயில் கூட
கோயிலுக்கு, ஆமாம், கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
ரேட்டு பரவாயில்லையா?
ஆ ரேட்டு பரவாயில்ல. அது அதுக்கு அந்த அதுக்கு ரேட்டு பரவாயில்ல.
என்ன இந்த கிடா எவ்வளோண்ணா?
இந்த கிடாயா பதினாலு ரூபா.
பதினாலாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
பல்லு நாலு ஒன்று.
நாலு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
ரேட்டு ஒரு பதினஞ்சு கிலோ வரும்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பதினோரு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
பதிமூணு ரூபானா கொடுப்போம்.
பதிமூணாயிரம். இது என்ன கிடா?
இது நாட்டு கடானே, கண்கருப்பு
ஆ, இது சண்டை கிடாயா?
சண்டை கடா. இது சண்டை கடா குட்டி.
எத்தனை பல்லு?
பல்லு போலனே, பச்சை குட்டி தானே.
எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
பதினோராயிரம் தானே விளைச்சோம்.
பதினொன்றாயிரம்.
பதினோராயிரம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே, கொடுக்கல.
ஒம்பதாயிரம். கொடுக்கல.
பத்து ரூபானா கொடுக்கலாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பி? பத்தாயிரம் வந்தால் கொடுத்துருவிய. இதை போட்டிக்கு கொண்டு போகணுமா?
இது இப்போ குட்டினே, என்ன வளர்த்தானே கொண்டு போக முடியும். ரெண்டு பல்லு நாலு பல்லானே சண்டைக்கு கிளம்பும்.
ஓகே, அது வரைக்கும் பழக்கணும், நல்லா வளர்க்கணும்.
அது மாதிரி வளர்க்கணும் வளர்க்கணும்.
சரி சரி. இந்த மாதிரி சண்டை கிடா வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கலாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தஞ்சு முப்பத்தொன்று தொண்ணூற்றேழு பதினஞ்சு முப்பத்தி மூணு.
எந்த ஊர்ண்ணா?
வாடிப்பட்டி லோக்கல் தானே.
ஃபோன் பண்ணிட்டு வந்தால் வாங்கிடலாம்.
ஆ வந்தால் வாங்கலாம்.
அண்ணா இது என்ன குட்டி?
நாட்டுக்குட்டி
ஆ, எவ்வளோண்ணா?
பதிமூன்றரை பதிமூன்றரை ஐநூறுரூவா.
பதிமூணாயிரத்தி ஐநூறு. ரெண்டு குட்டி.
ஆமாம்.
என்ன விலை எப்படி இருக்கு?
விலை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தாங்க இருக்குது. போன வாரம் இந்த வாரம் கொஞ்சம் சூட்டாக இருக்குது.
கூட இருக்கு, சூட்டா இருக்கு. எவ்வளோ கூட இருக்கும்?
ஆட்டுக்கு ஐநூறுரூவா சேர்த்து விற்கிது. போன வாரம் ஆட்டுக்கு ஐநூறுரூவா குறைச்சி விற்றுச்சு, இந்த வாரம் ஆட்டுக்கு ஐநூறுரூவா சேர்த்து விற்கிது.
அதுக்கு என்ன வியாபாரம் இருக்கா?
வியாபாரம் இருக்குன்னா இருந்தாலும் இங்கே வேறு ரேட்டு கூட இருக்குங்க. மார்க்கெட் விலை கூட இருக்குது. அதனால கொண்டு போய் அங்கேயே அப்படி தான் லாபம் பார்க்க முடியாது. ஆடு இருக்கும் போது தான் கறி விற்க மாட்டேங்குது, கறி விற்கிற போது ஆடு விற்க மாட்டேங்குது.
அண்ணா கிடா எவ்வளோண்ணா?
ஏன்னா பன்னெண்டு ரூபாங்க.
பன்னெண்டாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
பதிமூணு கிலோ வரும்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பதினோரு ரூபா கேள்வி.
பதினொன்றாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
பத்து ரூபா வந்தால் பத்து ரூபாய்க்குண்ணே.
பத்தாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்களா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
நாங்கள் நிலக்கோட்டை.
நிலக்கோட்டை. நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, வாங்க தான்.
அண்ணா இந்த கிடா எவ்வளோண்ணா?
கடை வந்து இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேன்.
இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம், இருபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறேன்.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
அவங்க பதினெட்டாயிரத்துக்கு கேட்குறாங்க.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பிய?
ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து கொடுத்தா கொடுத்துருவேன்.
பத்தொம்பதாயிரம். இது எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லுக்குது. நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, சம்சாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
செல் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு இருபத்தொன்று அறுபத்தாறு அறுபத்தொம்போது.
இந்த மாதிரி கிடா வந்தால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்க. ஒரே விலையை சொல்கிறேன். இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன். பதினெட்டு கேட்டாங்க வெளியில். இங்கே வந்து அப்படியே அப்படியே நிற்கிது, கேட்டுட்டு இருக்காங்க.
கோயிலுக்கு வாங்க.
எதையாவது கீழே சொன்னா தானே.
இருபது ரூபாய்
இருபது ரூபா சொல்றாரு.
ஒரு கிடா. எத்தனை பல்லு கிடாண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு பல்லு போடலையா?
பல்லு பல்லு.
தரவுக்கெல்லாம் வரல, தரவு கேட்க மாட்டான். நேரே பேசுறது.
நேரடியாக காலைல இங்கிட்டாங்க.
பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா
பதினேழு ஐநூறு பதினெட்டு ரூபானா ஓகே.
சரி, அது நம்மளுக்கு கட்டுனா தான் அப்புறம் நம்மளுக்கு கட்டுற விலைக்கு தான் கேட்க முடியும்.
எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
நான் பதினாலு ஐநூறு கேட்டேன், ஒரு பதினேழு கேட்டுக்கிட்டார்.
ஆ,
நம்ம என்ன எவ்வளோ வாங்கி?
ஒரு ஆயிரம் ரூபா நிற்கிதா?
இல்லை இல்லை, பாஞ்சு ரூபா கொடுக்குறோமாயா? ஆ
கேட்டது குறைச்சு காலைல கறி கடைக்காரங்களே கூட கேட்டாங்க.
பாஞ்சு ரூபா இருந்தாலும் பாஞ்சாயிரம் ஆச்சா? பாஞ்சாயிரம் ஆயிரம் ரூபா கடை ஆச்சா?
கருப்பு கலருக்கு தானே காசு இன்னைக்கு.
எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா இதெல்லாம்?
ஒன்று பதினேழுல இருக்கு, ஒன்று இருபதுல இருக்கு.
சரி.
ஏன் உயிரோட தொள்ளாயிரம் ரூபா அடக்கான. அதுக்கு மேலே வாங்கி சம்ப கறி கடை போட்டு சம்பாரிச்சு குடலும் தலைகாலம் தான் மிஞ்சும், வேற ஒன்றும் மிஞ்சாது. குழப்பம் ஏதோ ஓடுது. சம்சாரிட்ட வாங்க முடியல. சம்சாரிக்கு தெரியாது. அவர் சொன்னதே சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு அவங்க வீட்டு பொருள் அறுத்து பார்க்கையில தான் நம்ம அப்படி சொன்னா இப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஒன்றுப்பா போட்டேன்
அப்படி வாங்க வாங்கின விலை கூட.
முப்பதாயிரம் வாங்கி
மடியா மயிலம்பாடி கிடாவா?
மயிலம்பாடி.
எவ்வளோண்ணா?
இந்த குட்டி பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்கு?
பதினோரு ரூபா.
பதினொன்னாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா கொடுத்துருவோம். நீங்கள் எந்த நீங்கள் எந்த ஒன்றா?
பன்னெண்டாயிரம்.
கூடாது. நம்ம கடை கையில் குடிச்சு இப்படியா அப்படி கேளுங்க. என்ன சார் இந்த குட்டி உங்களுக்கு வேணுமா?
இது என்ன கிடாண்ணா?
இது நாட்டு கடை.
ஆ, எவ்வளோண்ணா?
பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சாயிரம்.
ஆமாம்,
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பதிமூணு ரூபா பதிமூணு ஐநூறு கேட்குறாங்க.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இன்னொரு ஐநூறுரூவா சேர்த்து வந்தால் கொடுத்துடலாம்.
பதினாலாயிரம்.
ஆமாம்,
செல் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பது தொண்ணூத்தெட்டு முப்பத்தி ரெண்டு பதினொன்று சைபர் எட்டு.
இது மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வியாபாரி தான்.
நீங்கள் வியாபாரி, வாடிப்பட்டி தான்.
வாடிப்பட்டி, திருமங்கலம், மேலூர், எட்டயபுரம் எல்லா சந்தைக்கும் போவோம். ஒரு சந்தையில் வாங்கி இன்னொரு சந்தையில் விற்போம். எங்களுக்கு ஐநூறுரூவா சம்பளம் கிடைச்சா சரிதான். சரிங்களா? அவங்களுக்கு எது வேணுன்னா கூட கொண்டு போங்க. ரெண்டு கடை வேணா வாங்கி தரோம். அது மாதிரி கறிக்கும் ஏதாச்சும் கடை ஆடு விட்டு வந்துச்சுனாக்கா வாங்கி விற்றுருவோம். சண்டைக்கும் வாங்கி வைப்போம், கறி கடைக்கும் கொடுத்துருவோம். இதே எங்கள் வேலை.
என்ன பா இது என்ன கிடா?
கருங்கடா கருங்கடா கருங்கடா.
கருங்கடா. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு.
சேர்ந்து எவ்வளோ சொல்றீங்க?
இருபத்தி மூணு ரூபா விலை சொல்கிறேன். இருபத்தி மூணு.
இருபத்தி மூணாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இருபதாயிரம். கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இருபத்தி ரெண்டுனா கொடுத்துருவேன்.
இருபத்தி ரெண்டாயிரம். நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
செல் நம்பர் சொல்லுங்க.
செல் நம்பரா? செல் நம்பர் சொல்கிறேன்.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு பதினெட்டு எண்பது ஐம்பது.
இது மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கிடா எவ்வளோடே? ஆ, இருபத்தஞ்சாயிரம். எத்தனை பல்லு? ரெண்டு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்? முப்பது கிலோ இருக்கும். முப்பது கிலோ. எவ்வளோ கேள்வி கேட்காங்க? கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பேன்? இருபத்தஞ்சி இருபத்தாறு. நீ ஸ்கூலுக்கு போகலையா?
அஞ்சுண்ணே, இருபத்தஞ்சுண்ணே, இருபத்தஞ்சு ரூபா.
அரை நேரம். லீவு நேரம் இப்படி வியாபாரம் பார்ப்பியா?
ரெண்டு பல்லு.
பேர் என்ன? அண்ணா அது என்ன கடா?
நாட்டுக்கடா, நாட்டுக்கடா.
நாட்டுக்கடா. எவ்வளோண்ணா அது?
ஆ,
இல்லை
பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம். பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பதிமூணாயிரம் ரூபாய் கேள்வி இருக்கு.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
பதினாலு ரூபானா கொடுத்துருவோம்.
பதினாலாயிரம்.
என்ன டீ
ஆடு விலை எப்படி இருக்குண்ணா?
இன்னைக்கு ரேட்டு கம்மி தானே.
அப்படியா? எவ்வளோ குறையா இருக்கும்?
மார்க்கெட்டுக்கு கிலோவுக்கு ஐம்பது ரூபா கம்மியா இருக்கு.
வியாபாரம் நல்லா இருக்கா?
இல்லை வியாபாரம் இல்லாதனால இவ்வளோ நேரம் நிற்கிறாங்க. வியாபாரம் இல்லை.
என்ன இது மயிலம்பாடியா?
மயிலம்பாடி. மயிலம்பாடி
கிடா எவ்வளவு?
ஐயாயிரம் ரூபா.
ஒரு கிடா.
ஆமா, ஆடு அது கெடா இல்ல, ஆடு.
ஆடு. ஆடு பல்லு
ஆ, ஆறு புல்லு.
ஆறு பல்லு.
ஆமா ஆமா.
ஐயாயிரம் ரூபா. செல் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தேழு.
இந்த மாதிரி ஆடு வேணும்னா வாங்கிடலாம்.
எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
கறி கடைக்கு.
கறி கடைக்கு, எடைக்கு, உயிர் எடைக்கு எல்லாத்துக்கும் கொடுப்போம். நம்ம எல்லாத்துக்கும் கொடுப்போம்.